வணக்கம், நான் சாந்தகுமார், ALP ASTROLOGER, சென்னையிலேருந்து. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் என்ன காட்டுதுன்னா, பணம் இங்கே சம்பாதிக்கணும். இந்த பணம் சம்பாதிக்கும் போதே அருளை உருவாக்கிக்கிட்டால் தான் அந்த உலகத்தில், அதாவது மேல் உலகம் போகும்போது வாழ்க்கை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பணம் ரொம்ப முக்கியமானது, கரை ரொம்ப நல்லதுன்ற மாதிரி. பணம்னா ஏதோ ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு ஒரு சிலருக்கு பார்வை இருக்குது. பணம் ரொம்ப அத்தியாவசியம், அதில் ஒன்றும் தப்பில்லை அப்படின்னு இரு வேறு கருத்துக்கள் இருக்குது. கத்தி ஒருத்தர் கையில் இருக்குதுன்னா அது நல்லதா கெட்டதா? நல்லதும் கெட்டதும் கத்தியில் இல்லை, கத்தி யார் கையில் இருக்குன்றது பொறுத்து. கரெக்டாக? ஒரு டாக்டர் கையில் இருந்தால் அந்த கத்தி ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். அதே கத்தி ஒரு கொலைகாரன் கையில் இருந்தால் ஒரு உயிரையே எடுக்கும். அதே மாதிரி தான் பணம் நல்லது கெட்டது கிடையாது, பணம் யார் கையில் இருக்குன்றது. நம்ம நல்லவங்கன்னு பேசிக்கிறோம், ஆனால் பணம் நம்மகிட்ட இருக்குதுன்னா அது என்னை கெடுத்துருன்னு பயப்படுறோம். உண்மையை சொல்கிறேன், பணம் யாரையும் கெடுக்கிறது இல்லை, நல்லவங்கன்னு ஆக்கிறது இல்லை. பணம் நல்லதோ கெட்டதோ இல்லை, பணம் யார் கையில் இருக்குன்றதை பொறுத்து. பணம் கட்டாயமாக நல்லவங்க கையில் இருக்கணும். பணம்னா என்ன? எறும்பு ஒரு நல்ல ஒரு ஜீவன். எத்தனை அறிவுன்னு எனக்கு தெரியாது எறும்புக்கு. ஆனால் அதுக்கு ஒன்று தெரியுது, மழைக்காலம் வெயில் காலம்னு இருக்குது. மழைக்காலத்தில் உணவு கிடைக்காது, அதுக்கு பதிலாக வெயில் காலத்திலேயே கடினமாக உழைச்சி அதுக்கு சேர்த்து வைக்கணும்னு தெரியுது. ஆறு அறிவு நமக்கு இருக்குது அப்படின்னா அந்த சேமிப்புன்றதை பொருளாக வைக்க முடியலைனாலும் பணமாக தேவைப்படுற ஒரு உலகத்துக்குள்ளார வாழணும். அப்போ பணம் ரொம்ப அத்தியாவசியமான ஒரு நிகழ்வு. வாழ்நாள் ஃபுல்லாக பணம் சம்பாதிச்சவங்களும் இல்லை, வாழ்நாள் ஃபுல்லாக வெறுமனே ஒன்றுமே இல்லாமல் இருந்தவங்களும் இல்லை. எல்லாருக்கும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வாழ்க்கையில் வரும். அப்போது இந்த டவுன் டைமுக்கு பிளான் பண்ணி அப் டைமில் சேவ் பண்ணணும். இதுக்கு பணம் ரொம்ப தேவை. செலவு பண்ணது போக மிச்சம் இருந்தால் சேமிப்புன்றது தான் நம்ம பழக்கமாக இருக்குது. பழக்கம், இந்த வார்த்தையை ரொம்ப அண்டர்லைன் பண்ணுறேன். நம்ம பழக்கங்கள் தான் நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்குது. ஐந்தாம் பாவகம். இப்போ 2, 5, 12 இது மூணும் ரொம்ப தொடர்புடைய விஷயங்கள்ங்க பொருளாதாரத்தில். உங்கள் ஒழுக்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் வருமானமும் இருக்கும், உங்கள் ஒழுக்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் விரயங்களும் இருக்கும். இது மனம் சார்ந்த விஷயம். பொருளாதாரமும் மனமும் ரொம்ப தொடர்புடைய விஷயங்கள். 5, 12 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12க்கு 6ஆம் இடம் 5, 5க்கு 8ஆம் இடம் 12. இது ரெண்டும் முரண்பாடான நிகழ்வுகள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ செலவு பண்ணும்போது ஆசைப்பட்டு செலவு பண்ணிவிடுவோம், ஆனால் செலவு பண்ண பிறகு நமக்கு அது கஷ்டத்தை கொடுக்கும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பொருளாதாரமாக ஜோதிடம் எங்கே இருக்குது அப்படின்றதுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஜோதிட வழிகாட்டுதல் இதில் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். பணம், வருமானம், விரயம், மனம், ஒழுக்கம் இதெல்லாம் சேர்ந்தது தான் பொருளாதார அறிவுன்னு எடுத்துக்கோங்க. இந்த பொருளாதார அறிவு தான் உங்களை பணம் இருக்கிறதுக்கான முக்கியமான விஷயம்.
உங்கள் கேள்விகள் எல்லாத்தையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. எங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு அதுக்கான அடிப்படை விஷயங்களை சொல்ல முடியும். மீதி உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவைன்றதை நீங்கள் ஜோதிடம் கற்று உங்களுக்கு எப்படி பயன்படுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் பொருளாதாரத்தை யார்கிட்டேருந்தும் அட்வைஸாக கேட்காதீங்க. பொருளாதார அட்வைஸ்ன்றது ஏமாற்று வேலை. நன்றி.